ம்.
பட் இதுக்கப்புறம் ரிசப்ஷன் வச்சு நான் எல்லாரையும் கூப்பிட தானே போகிறேங்கிற வருத்தம் அவருக்குள்ளே இருக்குது. பட்டு அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அது சரிதான். அது அவர் குடும்பமே ரொம்ப வறுமைக்கு போயிருச்சுன்னு தெரிஞ்ச பிறகு பிரேம்ஜி அங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சார். அங்கே வேலை பார்த்து அங்கே உள்ள காசு இங்கே அவங்க அப்பாவுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன் அவர். அதனால
ஏன்னா கண்டிப்பா கல்யாணத்துல யுவன் இருப்பார்ல.
பாசமாக கண்டிப்பாக இருப்பார். யுவனுக்கு அவருக்கு என்ன இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல சொல்றேன், துபாயில இருந்தாலும் கண்டிப்பா முதல் ஆளா வந்து இறங்கிடுவாரு.
இப்போ போனாருங்க. இப்போ துபாய் இதுக்கு போய் யுவனோட தானே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தார். யுவனோட பையன் வந்து தினந்தோறும் போன
கோட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா விபி வந்து அதான் அவர் சொல்றாரு, venkatprabhu சாரு, என்னோட அந்த பத்திரிகையை வந்து வெளியிட்டுட்டாங்க, இதுல எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்றாரு. இவ்வளோ ரகசியமா கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்து என்ன அவருக்கு ஒரு பிரச்சனை?
இல்லைங்க. இப்போ பிரபலங்கள் வந்து போகிற இடமெல்லாம் ஒரு கூட்டம் வந்ததுன்னா ரொம்ப சங்கடப்படுவாங்க.
சரி சார்.
அது வந்து ப்ரைவசின்னு ஒன்று அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று வந்து குடும்ப விழா தானே. இப்போ இந்த குடும்ப விழாவே அவங்க குடும்பத்தோடு நடத்திட்டு இப்போ அங்கே வந்து ரசிகர்கள் திரண்டு அந்த அந்த விழாவையே வந்து ஒரு இனிமையாக நடத்த முடியாத சூழலை உருவாக்கிட்டாங்கன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே. ம் ம். சரி.
அது வேண்டான்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இதை வெளியிட்டாங்களேன்னு வருத்தப்படுறாரு.
ம்.
பட் இதுக்கப்புறம் ரிசப்ஷன் வச்சு நான் எல்லாரையும் கூப்பிட தானே போகிறேங்கிற வருத்தம் அவருக்குள்ளே இருக்குது. பட்டு அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அது சரிதான். அது அவர்
அவருக்கு யார் திருமணம் செய்ய போறாருங்க? அந்த பொண்ணு யார் சார் அவருக்கு?
ஆக்சுவலாக அது லவ் மேரேஜ் அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கே சந்திச்சாங்கங்கிற விவரங்கள்லாம் இனிமேல் தான் சொல்லணும். ஏற்கனவே அவங்க வந்து பெரிய பாடகி அப்படின்னாங்க, நடிகைன்னாங்க.
அப்படிங்களா? ஆமா சார்.
இப்போ எதுவுமே கிடையாது. அவங்க ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேஷன்னு சொல்கிறாங்க.
சொந்தக்காரங்க அப்படின்னு. ஆ.
பட் எல்லாமே இனிமேல் அவர் வந்து வாயை திறந்தால் தான் தெரியும்.
பிரேம்ஜி இவ்வளோ லாங்குக்கு அப்புறமா திடீர்னு திருமணம் செய்ய ஒத்துக்கிட்ட காரணம் அவருக்கு ஒரு காதல் லவ் ஃபெயிலியர் கூட இருக்குன்றாங்களே சார்.
ஆமாம் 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 ஆமாம்மா.
உண்மையா சார் அது?
அவர்
பேர் சொல்ல வேணாம், அவங்க பேரு. உண்மையா லவ் ஃபெயிலியர் இருப்பாங்க.
உள்ளபடி ஆமாம், அவருக்கு ஒரு காதல் தோல்வி இருந்துச்சு. அதனால தான் வந்து அவர் வீட்டில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்த கூட வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன்ட்டு அவர் சொல்லிட்டார்.
ஆ. ம்.
அது எவ்வளோ நாளைக்கு அப்படி விட முடியும்? ஆனால் ரொம்ப அவரை வற்புறுத்திட்டே இருந்தாங்க. எல்லாருமே போகிற இடங்கள்ல எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம்.
நல்ல வேளையாக ஏதோ அவருக்கு திடீர்னு தோணி இருக்க, ரைட்டு நமக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு இப்பயாவது அவர் சம்மதிச்சார். ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் அவர் வந்து ரொம்ப ஏஜை கடந்துட்டார்.
ஏன்னா எஸ்டிஆரை கேட்கும் போது கூட சொல்லுவாங்களா, உனக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்டப்போ, இந்த ஜெய் பிரேம்ஜி இவங்கெல்லாம் எப்போ கல்யாணம் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவாங்களா. அதுக்கு இவங்க சொல்லுவாங்களா, முதல்ல நீங்க எப்போ கல்யாணம் பண்ணீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் கேட்டேன்.
இல்லை, பிரேம்ஜி ரொம்ப சீனியர். ஜெயெல்லாம் பிரேம்ஜியோட ஒப்பிடும்போது கம்மி தான். ஜெய் இன்னும் 10 வருஷம் தாங்குவார், பேச்சுலராகவே தாங்கலாம்.
ஓ அப்படிங்கிறீங்களா? அதனால தான் இப்போ இந்த கல்யாணத்துக்கு வந்து கண்டிப்பா இவங்கெல்லாம் வருவாங்களா? கோட் டீம் வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கோட் அதான் அது உறவினர்களுக்குள்ளே நடக்கிற கல்யாணம்னு சொல்லி எல்லாமே ரிசப்ஷனுக்கு வருவாங்க.
விஜயாவது வருவாரா? நடிகர் விஜய் அவர் வருவாரா?
யாருமே திருத்தணிக்கு போக மாட்டாங்க.
ஓ! Okay, okay. கல்யாணம் வந்து கோயில்ல பண்ணிடுறாங்க.
கல்யாணம்ங்கிறது அவங்க உறவினர்கள் திருத்தணி கோயிலில் நடக்குது.
ஆமா. Okay sir. Okay. அங்க பண்ணிட்டு மத்ததெல்லாம் ரிசப்ஷன்லாம் இங்கே வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வைக்கிறாங்க, அது கிராண்டியராக இருக்கும்.
ஆமா. இப்போ பிரேம்ஜியோட காதல வந்து வீட்லயே மறுத்துட்டாங்களா சார்? அது பாவம் அவருக்கு.
மறுக்கலைங்க, அவங்க அப்பாவே காதல் திருமணம் தானேங்க.
ஏன்னா அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியான அப்பா தான் அவருக்கு. அதுதான் கேட்டேன்.
இல்லை, கங்கை அமரனே லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா.
ஸோ அதனால் அவங்க வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற குடும்பம்லாம் கிடையாது. அது அவங்க பொண்ணு வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல.
ஆஹா.
பட்டு அந்த பொண்ணே அவரை வேணான்னு சொல்லிடுச்சான்னு தெரியாது.
ம்.
ஒருதலை காதலாக கூட இருக்கலாம்.
ஏன்னா நடிகைன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நான் கேட்டேன்.
இல்லை இருக்கு நடிகை நடுவில் வேற ஒரு நடிகையோட அவரை சேர்த்து வச்சு பேசுனாங்க, ஏதோ பெரிய தொகையை அவர் வாங்கிட்டதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு பக்கம். பட் ஆத்மார்த்தமான காதல் ஒன்று அவருக்கு இருந்திருக்கு. இல்லைன்னா வந்து இத்தனை தள்ளி போட முடியாதுல்ல.
இவ்வளோ நாள்
பேசிக்கலாகவே அவர் ரொம்ப நல்ல டைப்புன்னு தான் அவங்க அப்பா சொல்கிறாரு.
அதான் எல்லாரும் சொன்னாங்க.
ஆக்சுவலாக அவங்க அப்பா சொந்த படம்லாம் எடுத்து ரொம்ப வசதியாக இருந்து எல்லாமே இழந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சூழ்நிலையில் இவர் லண்டனில் படிச்சுட்டு இருந்தார் பிரேம்ஜி.
ம்ஹ்ம்.
அப்போ அது வரைக்கும் அவங்க அப்பா வந்து ஒரு தொகையை இங்கேருந்து அனுப்பி தான் அவரை படிக்க வச்சுட்டு இருந்தார். அப்பா வந்து ஊரில் எல்லாத்தையும் இழந்துட்டாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, குடும்பமே ரொம்ப வறுமைக்கு போயிருச்சுன்னு தெரிஞ்ச பிறகு பிரேம்ஜி அங்கே வேலை பார்க்க ஆரம்பித்தார். அங்கே வேலை பார்த்து அங்கே உள்ள காசு இங்கே அவங்க அப்பாவுக்கு அனுப்பியிருந்தார். அந்த அளவுக்கு நல்ல மனுஷன் அவர். ஸோ அதனால் இந்த கல்யாணம் இன்னும் முன்னாடியே நடந்திருந்தால் அவருக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை இருந்து
கண்டிப்பா நெக்ஸ்ட் இன்னொரு ரவுண்ட் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
வந்திருப்பார்.
venkatprabhu அதுனா விட்டே கொடுக்க மாட்டேன்றாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இண்டஸ்ட்ரியில வந்து அண்ணன் தம்பிலாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் மேல வந்துட்டேன்னா நீ கீழே தான் அப்படிங்கிறது. அது எப்படி அந்த 2 பேருக்குள்ள அந்த ஃப்ரெண்டு மாதிரியே தான் இருக்காங்க அது.
ஆமாம். அவங்க சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இளையராஜா குடும்பம் இருக்கு இல்லையா?
ஆமா.
இப்போ இளையராஜா வேணா ஒரு கண்டிப்பான ஹெட்மாஸ்டர் மாதிரி இருக்கலாமே தவிர, இளையராஜாவுக்கு அடுத்து கங்கை அமரன் ஃபேமிலியோ அல்லது இந்த பக்கம் இவங்களோ எல்லாருமே அந்த செட்டு கூடிடுச்சுன்னா அது ஒரு கலகலப்பான ஒரு திருவிழாவாக மாறிடும். இந்த ரிலேட்டிவ்ஸ் அந்த கூட்டம் வந்து அவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக பழகிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிறது. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், venkatprabhu பண்ணுற படத்துக்கெல்லாம் யுவன் மியூசிக்குன்னா யுவன் மட்டும் அங்கே இருக்க மாட்டார். கார்த்திக் ராஜா வந்துடுவார், பவதாரணி வந்துடுவாங்க, பிரேம்ஜி வந்துடுவார், ஜெய் வந்துடுவார்.
ஆமா.
ஜெய் அவங்க ஒன்று விட்ட சொந்தம் தானே அவங்கெல்லாம். ஆர்டி பாஸ்கர் பையனும் தேவா சார் பொண்ணும் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த சொந்தங்கள் எல்லாமே வந்து ஒரு கேலப்பாக உட்காந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறதாகட்டும், ஒரு சாங் போடுறதாகட்டும், அது வந்து ஒரு வேலையாக நினச்சே செய்ய மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அந்த குடும்பமே அப்படி ஒரு ஜாலியான குடும்பம், ஜாலியான குடும்பம் அது.
ஃபேமிலி டூர் மாரியே இருக்கும்.
அது அண்ணன் தம்பிகளுக்குள்ள இப்படி ஒரு உறவு இருக்கிறது நிஜமாவே யாரும் கண்ணு வச்சிடவே கூடாது. அப்படி ஒரு உறவு அது.
ஏன்னா பல ஷோல நீங்க 2 பேரும் இப்ப என்ன பேசுவீங்க அப்படின்னா, venkatprabhu படமா அப்ப பிரேம்ஜி இல்லாம இருக்க மாட்டார் தானே ஆரம்பிப்பீங்க நீங்க.
<laughs> ஆமாம்
எவ்வளவு விமர்சனத்தை தாண்டியும் தம்பியை விட்டு கொடுக்காம கூட்டு போறாரு அப்படிங்கிறது ரொம்ப சினி இண்டஸ்ட்ரீஸ்ல நான் பார்த்தது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சுதான் நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபல நடிகர் இறந்துட்டாரு, அவர் பேரை சொல்ல வேணாம். அவர் தம்பி இன்னும் தினக்கூலி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போதோ நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அவர் பல பேருக்கு செஞ்சிருக்காரு.
ம் ம்.
அவர் மறைவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடே அழுதுச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனா அவர் தம்பி தினக்கூலி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தங்கச்சி எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் கேட்கும் போதும் இவங்களை நான் கம்பேர் பண்ணி சொல்றேன்.
கண்டிப்பா அது அது வந்து இந்த மாதிரி இருப்பவர்கள் ரொம்ப அபூர்வம் தான்.
இவங்க ஓகே சார். இளையராஜாவும் அவர் தம்பியும் எப்ப சார் இணைவாங்க?
அவங்க கங்கை மரம்லாம் இப்போ எல்லாம் ஒன்றா தானே இருக்காரு. நடுவில் கொஞ்சம் வருத்தம் இருந்தது.
அப்படிங்களா?
கங்கை அமரன் வந்து பேசாம
இறப்பு கூட போதாரணி இறப்பு கூட வராம இருந்திருந்தார்ல சார் அவரு.
இல்லை இல்லை, அவங்க இளையராஜாவுடைய மனைவி இருந்தப்போ கங்கை அமரன் வந்தார். கங்கை அமரனை உள்ளே விடாதன்னார் இளையராஜா.
ஆ.
அதெல்லாம் நடந்துச்சு. பட்டு அதான் சென்னை வந்து அவங்கள ரொம்ப மாற்றிருக்கோம். பட் இன்னைக்கு வந்து அவர் அவங்க அண்ணனுக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு.
ஓ!
அவங்களுக்குள்ள ஒன்றும், ஏன்னா இளையராஜா வந்து இன்னைக்கு உறவுகளுக்குள் ரொம்ப இணக்கமான ஒருத்தராக மாறி இருக்கார்.
ம்.
இப்போ அவருடைய சொந்த பந்தங்கள்ங்கிறது ஒரு பெரும் கூட்டம், ஒரு 30-40 பேர் இருக்காங்க இளையராஜா சொந்தங்கள். இப்போ அந்த சொந்தங்களில் யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டலைஸ்டு அல்லது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா இளையராஜாவுக்கு தகவல் சொன்னால் போதுமா, உடனடியாக ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்து விட்டுருவார்.
ம், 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 ம்.
அவங்க மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல அவங்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த பெரும் கூட்டத்தை அவர் வந்து அப்படி அரவணைச்சு தான் போயிட்டு இருக்காரு.
இவங்க கல்யாணத்துக்கு வருவாரா சார்? பிரேம்ஜி கல்யாணத்துக்கு?
கண்டிப்பாக வருவாருங்க, அது எப்படி வராமல் இருப்பார். இல்லைன்னா ஒருவேளை அவருடைய வயது காரணமாக இப்போ திருத்தணியில் நடக்குது, ஒரு பொது இடத்துல நடக்கும்பொழுது அந்த அந்த இந்த வெயில், அந்த புழுக்கம், இதெல்லாம் ஒருவேளை அவருடைய வயதை நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல.
ஆ. ம். கண்டிப்பா.
சரியா இருக்குமான்னு தெரியாது. ஒருவேளை அவர் வந்து தாலி எடுத்து கொடுக்கலாம், அல்லது குடும்பத்தோட வீட்டுக்கு வர வச்சு ஆசீர்வாதம் பண்ணலாம், அது நமக்கு தெரியாது.
ம். ஆ.
பட் அவர் வந்து அதை அந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பசங்களெல்லாம் ரொம்ப ஒரு பாசமாக இருக்கு.
ஏன்னா கண்டிப்பா கல்யாணத்துல யுவன் இருப்பார்ல.
கண்டிப்பாக இருப்பார். யுவனுக்கு அவருக்கு என்ன இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல சொல்றேன், துபாயில இருந்தாலும் கண்டிப்பா முதல் ஆளா வந்து இறங்கிடுவாரு.
இப்போ போனாராங்க, இப்போ துபாய் இதுக்கு போய் யுவனோட தானே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தார். யுவனோட பையன் வந்து தினந்தோறும் ஃபோன் அடிச்சிருவாராம் இளையராஜா.
ஆமா.
இளையராஜா எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பேரண்ட்டேருந்து ஃபோன் வந்ததுன்னா எடுத்து பேசிட்டு தான் வைப்பாராம்.
2 பேரும் டேபிள்ல தனியா உட்காந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ராஜா சார் பரவாயில்ல.
ஆமாம், அந்த அளவுக்கு அதான் பேர குழந்தைகளோட அவர் ஒரு குழந்தையா மாறுறதெல்லாம் அவங்க.
ஸோ நம்ம இந்த வீடியோ மூலியமா ஒன்று சொல்லிக்கலாம், ரொம்ப நாள் இருந்த ஒரு பேச்சுலருக்கு வந்து கல்யாணம் நடக்கும் போது, அதுவும் முரட்டுத்தனமான ஒரு பேச்சுலர்.
<laughs>
ஆனால் அவருடைய இன்டர்வியூல பார்க்கும்போது அவ்வளோ கேஷுவலாக இருக்கும், மறைச்சு பேசுறதெல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் பேங்காக் போயிட்டு அந்த விஷயத்தெல்லாம் இவ்வளோ ஓப்பனாக சொல்றாரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது.
<laughs> ஆமாம்,
பட் அவருக்கு ஒரு மேரேஜோட விஷயத்தை இதில் சேர்த்து சொல்லிடலாம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பாக சார், மீண்டும் திரும்பவும் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி. ஓகே.